காது கேட்காத தவளை. மூன்று தவளைகள் ஒரு மலையின் உச்சிக்கு ஏறுவதற்கு தயாராகின. அவை மலையேற ஆரம்பிக்கும்போது பார்வையாளராக இருந்த ஒருவர், இவ்வளவு உயரமான மலையில் ஏறும்போது வழியில் கற்கள் தடக்கி விழுந்தால் அவ்வளவுதான் என்றார். உடனே ஒரு தவளை மலை ஏறுவதை நிறுத்திவிட்டது. சிறிது தூரம் சென்றவுடன் இன்னொருவர், மேலே செல்லும்போது பாம்புகள் பிடித்துவிட்டால் என்ன செய்யப் போகின்றன என்றார். உடனே இரண்டாவது தவளையும் கீழிறங்கிவிட்டது. ஆனால் யார் என்ன சொன்னாலும் கேட்காத மூன்றாவது தவளை மட்டும் மலை உச்சியை சென்றடைந்தது. பின்னர் கீழ் இறங்கிய அந்தத் தவளையிடம் அங்கிருந்த ஒருவர், உன்னால் மட்டும் எப்படி இவர்கள் எல்லோரும் எதிர்மறையாக கூறியும் துணிந்து சிகரத்தை அடைய முடிந்தது என்று கேட்டார். அதற்கு அந்தத் தவளை, எனக்கு காது கேட்காது என்றது.
நாமும் வாழ்வில் இந்த தவளையைப் போல் காது கேட்காமல் இருந்தால்தான் சில நேரங்களில் முன்னேற முடியும்.